மருதமலை சத்தியமா உன் அறுபடையும் சண்முகா, அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா, எட்டி பாறையா சண்முகா, நெஞ்சை தொட்டு சொல்லையா சண்முகா. மருதமலை சத்தியமா உன் அறுபடையும் சண்முகா, அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா, எட்டி பாறையா சண்முகா, நெஞ்சை தொட்டு சொல்லையா சண்முகா. ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆனமுகன் மேல சத்தியமா, ஆறுமுகன் மேல சத்தியமா, அந்த ஞானப்பழம் மேல சத்தியமா, ஒத்த மனசுல மொத்த நினப்புல கூடி இருக்கிற சண்முகா, அறுபடையும் சண்முகா, நெஞ்சுக்குள்ளதான் சண்முகா. செவ்வடி வேலா சரவணபவ ஆறெழுத்துமே சரணம்.